பெண் தோழிக்கு 100 பவுன் நகை, கோடி ரூபாயில் வீடு. யார் அந்த சவுக்கு சங்கரின் பெண் தோழி? பெண் காவலரை அவதூறாக பேசிய வழக்கில் கைது செய்துள்ள savukku shankar மீது அடுத்தடுத்து பல்வேறு வழக்குகள் பதியப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பெண் காவலர்களை அவதூறாக பேசி கைது செய்யப்பட்டுள்ள சவுக்கு சங்கரை கோவை சிறையிலிருந்து திருச்சி சிறைக்கு பெண் காவலர் பாதுகாப்பில் அழைத்து வரப்பட்ட புகைப்படம் வெளியாகி வைரலாகி வருகிறது. தன்னை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரும் வழியில் பெண் காவலர்களை தன்னை தாக்கியதாக திருச்சி மகளிர் நீதிமன்றத்தில் savukku shankar குற்றச்சாட்டு வைத்துள்ளார். இந்த நிலையில் savukku shankar குறித்து சமீபத்தில் அவருடைய உதவியாளராக இருந்த பிரதீப் சவுக்கு சங்கருக்கு எத்தனை சொகுசு கார் உள்ளது, எங்கெல்லாம் சொத்து உள்ளது என பேசி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தற்பொழுது savukku shankar மனைவி நிலவு தேன்மொழி பல பகீர் தகவலை வெளியிட்டுள்ளார். அதில் ஊழலுக்கு எதிராக அடையாளம் காட்டிக்கொண்ட சங்கரின் இன்றைய சொத்து மதிப்பு என்ன என கேள்வி எழுப்பியுள்ள நிலவு தேன்மொழி, எனக்கு தெரிந்த சங்கருக்கு மாத சம்பளம் 35,000, தினமணியில் வந்த மாத சம்பளம் 10,000ஐயும் சேர்த்து என்னோட டெலிவரி செலவுக்கு வச்சது. மாலதிக்கு 10 கோடி மதிப்புள்ள சொத்து வாங்கி கொடுப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்புதான் எனது மகனிற்கு 2,000 வழங்க மாட்டேன் என நீதிமன்றத்தில் நின்றான். திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு கல்யாணமான மாதிரி இன்னைக்கு சங்கரோட கார் மதிப்பு மட்டுமே பல லட்சங்கள். அரசியல்வாதிகளின் ஏகபோக வாழ்விற்கு ஆதரவாக அப்போது விஏஓ வேலை செய்த எனது அப்பாவை வேலையை விட்டு தூக்குவதாகவும் மிரட்டினான் அவன். எவ்வித பின்னணியுமின்றி அவனது மிரட்டல்களை சீ நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு என துப்பிச் சென்றேன். அப்படியான மிரட்டல்களை இன்று அவனுக்கு பல மடங்கு அன்பளிப்புகளுடன் கோடிகளில் புரள வைத்திருக்கிறது போலும். அரசியல் காரணங்களுக்காகவே அவன் மீது குண்டாஸ் போடப்பட்டுள்ளது. ஆனால் மனித உரிமை ஆர்வலர்களுக்கு அரசு அடக்குமுறையை தினம் தினம் அனுபவிக்கும் சாதாரண ஏழை நடுத்தர வர்க்க மனிதர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டுமா, திடீரென கோடியில் புரள்பவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டுமா என கேள்வி எழுப்பியுள்ள சவுக்கு சங்கரின் முன்னாள் மனைவி நிலவு மொழி, மேலும் சாதாரண ஆசையா சொத்துக்கள் 100 பவுன், அசையும் சொத்துக்கள் 1 கோடி வீடு எப்படி வந்தது? மாலதியின் அக்கவுண்ட் டிரான்சாக்சன் பழையதும் சங்கரின் நடப்பு பிறகான கணக்குகளையும் கணக்கில் எடுக்க வேண்டும் என சவுக்கு சங்கரின் சட்டப்பூர்வமான மனைவி நிலவு மொழி தெரிவித்துள்ளதை தொடர்ந்து savukku shankar வீடு நகை என வாங்கி கொடுத்த சவுக்கு சங்கரின் அந்த பெண் தோழி யார் என தெரிந்து கொள்வதில் பலரும் ஆர்வமாக சமூக வலைதளத்தில் தேடி வருவதை பார்க்க முடிகிறது.
உங்கள் Dinaseval.